Hi souls, welcome you. இன்னைக்கு நம்ம panjangam சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேரம். பஞ்சாங்கத்தில் நல்ல நேரத்தை கௌரி நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது ஒரு நாளையில் நமக்கு வந்து 24 மணி நேரம் இருக்குது அப்படின்னா பஞ்சாங்கப்படி வந்து முகூர்த்த கணக்கு தான் பார்ப்பாங்க. ஒரு நாளில் வந்து 16 முகூர்த்தங்கள் இருக்கும். அதில் பகல் 8 முகூர்த்தம், இரவு 8 முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம 7 நாட்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 7 நாட்களுக்குமே 7 கிரகங்களோட ஆதிக்கம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தா சூரியன் ஆதிக்கம் நிறைந்த நாள். திங்கட்கிழமை சந்திர பகவான், செவ்வாய்க்கிழமை செவ்வாய், புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை குரு, வெள்ளிக்கிழமை சுக்கிரன், சனிக்கிழமை சனீஸ்வரர். சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் சேர்த்து ஒரு முகூர்த்த நேரம் 7 நாட்கள்லையுமே வர்ற மாதிரி பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. கௌரி நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு 7 நேரங்கள் இருக்கு. அதை என்னென்ன அப்படின்னா உத்தியோகம், அமிர்தம், ரோகம், லாபம், தனம், சுகம், சோரம். இதுல வந்து சுப காரியத்துக்காக நாம பயன்படுத்த வேண்டிய நேரங்கள் என்னென்ன அப்படின்னா உத்தினா உத்தியோகம், அமிர்தம், லாபம், தனம், சுகம். இது சப்த கிரகங்களுக்குமே சேர்த்து ஒரு ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல ராகு கேதுக்கு மட்டும் தனியா விஷம், சூரியன் அப்படின்னா உத்தியோகம் அப்படின்னும், சந்திரன்னா அமிர்தம், செவ்வாய்னா ரோகம், புதன்னா லாபம், குருனா தனம், சுக்கிரன்னா சுகம், சனினா சோரம்.